சீர்காழியில் பருத்திக்கு உரிய விலை கிடைக்காததால் சீர்காழி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் இரண்டு மணி நேரமாக விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போலீசார் தடியடி நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதிகாரிகள் மற்றும் வியாபாரிகள் கூட்டு சேர்ந்து விலையை குறைத்து ஏலம் எடுப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா முழுவதும் சுமார் ஐம்பதாயிரம் ஏக்கரில் பருத்தி சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. தற்போது காலநிலை மாற்றத்தால் மழை, காற்று இவற்றிலிருந்து பாதுகாத்து பருத்தியை விற்பனை செய்ய சீர்காழி அருகே உள்ள எருக்கூர் பருத்தி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விற்பனைக்காக எடுத்து வரப்பட்ட மூன்று நாட்களாக பாதுகாத்து வைத்து விற்பனை செய்ய இருந்த நிலையில் போதிய வியாபாரிகள் வந்து பருத்திக்கு உரிய விலை நிர்ணயிக்காமல் கிலோவிற்கு ஐம்பத்தி இரண்டு ரூபாய் முதல் அறுபத்தி ஐந்து ரூபாய் வரை விலை குறைத்து வியாபாரி விலை நிர்ணயம் செய்துள்ளதாகவும், விவசாயிகள் கிலோவிற்கு அறுபது ரூபாய் வரை செலவு செய்தும் தங்களுக்கு உரிய லாபம் இல்லாமல் நஷ்டத்தை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். ஒரு விவசாயிகளுக்கு ஒரு நிலத்தில் விளைந்த பருத்தியில் மூன்று விதமான விலை நிர்ணயம் செய்துள்ளதாக விவசாயியின் செல்போனுக்கு குறுஞ்செய்தி வந்துள்ளதை கண்டு அதிர்ந்து போனார். விவசாயிகளை அலட்சியப்படுத்தியதாலும் வியாபாரிகள் அதிகாரிகள் கூட்டு சேர்ந்து விலையை குறைத்து அதிகாரிகள் மற்றும் வியாபாரிகள் லாபம் பார்ப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை பூட்டி சீர்காழி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். கொள்ளிடம் ஆனைக்கார சத்திரம் போலீசார் பேச்சுவார்த்தை செய்து உடன்பாடு எட்டாததால் போலீசார் திடீரென கூட்டத்தை கலைக்க தடியடி நடத்தியதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. விவசாயிகள் போலீசாரிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த சீர்காழி காவல் துணை கண்காணிப்பாளர் அண்ணாதுரை மற்றும் பருத்தி ஒழுங்குமுறை விற்பனை கூட அதிகாரிகள் பேச்சுவார்த்தை செய்து பருத்தி ஏலத்தை ரத்து செய்து புதிய ஏலம் விடுவதாக அறிவித்ததன் பேரில் சாலை மறியல் விலக்கிக் கொண்டனர். மேலும் தமிழக அரசு நெல்லுக்கு விலை நிர்ணயம் செய்வது போல பருத்திக்கும் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட போது நூற்றி எட்டு ஆம்புலன்ஸிற்கு விவசாயிகள் வழிவிட்டு பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது.